Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப கொடுமையான ஒரு விஷயந்தான். நம்ம முத்து வசமாக மாட்டிக்கிட்டாரு. அவர் பண்ணாத தப்புக்கு எப்போதுமே குடிப்பார். ஆனால் இன்றைக்கி குடிக்காமையே தப்பு அவர் வந்துட்டு வசமாக மாட்டிக்கிட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு அவங்க தம்பி வந்து அந்த செல்லில் வந்து காட்டுற வீடியோ பார்க்குறாங்க. அப்போயே அவங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, இந்த மாதிரி வேலை பார்க்குற நேரத்தில் கூட குடிக்கிறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க தம்பி வேற ரொம்ப கலாய்க்கிறாரு. அவருக்கு ரொம்ப துமுறு அதிகம்தான் சத்யாவுக்கு. வந்துட்டு சிட்டியை வந்துட்டு குடிகாரன் பொறுக்கி அப்படி இப்படின்லாம் சொன்னீங்க, இப்போ உன் புருஷனை என்ன சொல்கிறது, ஒரு குடிகாரனுக்கு போய் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கேவலமாக பேசுகிறாரு. அந்த அந்த வீடியோவுக்கு பின்னாடி கமெண்ட்ஸ் இதெல்லாம் படித்து காட்டுறாரு. எல்லோரும் வந்துட்டு என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க மக்கள்லாம் அப்படிங்கிறதெல்லாம் படித்து காட்டுறாரு. அதெல்லாம் ப கேட்கும்போது மீனாவுக்கு ரொம்ப ஆத்திரமும் அழுகையும் வருது. அதோட கிளம்பி போயிடுறாங்க அவங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவுக்கு வந்து எல்லா சவாரியும் ஃபோன் பண்ணுறவங்க எல்லாருமே திடீர் திடீர்னு கேன்சல் பண்ணுறாங்க. ஒரு சவாரி மகாபலிபுரம் போகிறதுக்காக கூப்பிட்டு போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கும் போதே பின்னாடி சீட்டில் வந்துட்டு ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. முன்னாடி ஒரு ஜென்ஸு, பின்னாடி ரெண்டு லேடிஸ் உட்காந்துருக்காங்க. அவங்க செல்லில் வந்துட்டு அந்த வீடியோவை பார்த்துட்றாங்க. பார்த்த உடனே என்னன்னாக்கா வண்டியை ஓரங்கட்டு ஓரங்கட்டுன்னு சொல்லிட்டு, உனக்கு வேறு வண்டியே கிடைக்கலையா, இந்த வண்டியை இப்போ புக் பண்ணியிருக்கியே அப்படின்னு அவங்க ஒய்ஃபு திட்டுறாங்க அவரை. அப்புறமேட்டுக்கு அந்த வீடியோவை வாங்கி பார்க்குறாரு. பார்த்துட்டு வேணாப்பா எங்களை இறக்கி விட்டு நாங்கள் வேறு வண்டியில் போகிறோம்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. என்னது என்னதுன்னு கேட்குறாரு முத்து. ஒன்றுமே சொல்லலை. ஏன்ப்பா அவங்க இறங்குனவங்க கூட சொல்லாமல் என்னப்பா நீ பட்ட பகலில் இப்படி குடிச்சிருக்க மாதிரி வீடியோலாம் வருது அப்படின்னு ஒருத்தவங்க பேசுகிறத வச்சு குடிச்சிருக்காங்க குடிக்கலையாங்கிறத நமக்கு தெரியாதா? அவங்க குடிச்சிருக்க வீடியோ வந்தால் நான் உடனே அவர் குடிக்கலைங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஒரு குடிகாரவங்க வந்துட்டு எப்படி இருப்பாங்கங்கிறத நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். அவங்க உடனே டக்குன்னு இறங்கிடுறாங்க, இறங்கி போயிடுறாங்க. இப்போ இவருக்கு முத்துக்கு ஒன்றுமே புரியல. எல்லா சவாரியுமே கேன்சல் ஆகுது. மனசே சரியில்லாமல் தான் வண்டியை ஓட்டிகிட்டு வராரு. திடீர்னு ஒரு இடத்துல சவாரிக்கு கூப்பிட்றாங்க, இவர் போயிட்டுருக்காரு. இதுக்கிடையில் என்னன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வீட்டில் நம்ம மனோஜ் இருக்காங்க பாருங்க. ஐயோ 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 எப்பா, அவர் ஏற்கனவே குடிப்பாருங்கிறது தெரிஞ்ச விஷயம். இது பெரிய உலகமாக இது கிடையாது. அவர் ஏற்கனவே முத்து குடிப்பாருங்கிறது தெரியும். இப்போ அங்கேருந்து ரோகிணி மனோஜ் அங்கேருந்து ஒடியாந்து வந்து சந்தோஷமாக அங்கேருந்து வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, ஸ்ருதி எல்லாரையும் கூப்பிட்டு அவர் பாணியிலே அவர் பண்ணுறாராம், முத்துவோட பாணியிலே மனோஜ் பண்ணுறாராம். கூப்பிட்டு டிவியில் உடனே அந்த செல்லை வந்து அது கனெக்ட் பண்ணி டிவியில் போட்டு காட்டுறாரு முத்து வந்து அந்த குடிக்கிற அந்த வீடியோ. உடனே அண்ணாமலை வந்து பேரதிர்ச்சியில் எந்திரிச்சு நிற்கிறார். முத்து குடிகாருங்கிறது பேசிக்காக அந்த வீட்டில் எல்லாருக்குமே தெரியும். இதில் அதிர்ச்சி ஆக வேண்டிய விஷயம் எதுவுமே கிடையாது. ஏதோ குடிச்சிருக்கான், ஏதோ வண்டி ஓட்டியிருக்கான், இது எப்படியும் வீடியோவாக போயிருக்குது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அதை தான் பார்க்கணும். அது என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் உடனே உடனே வந்துட்டு என்னன்னாக்கா அவர் அவர் உடனே அண்ணாமலை வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. ஐயோ உலகமே வந்துட்டு இப்படி ட்ரெண்டிங்கில் இப்போ இதுதான் போயிட்டுருக்கு, சோசியல் மீடியாலேருந்து சே நியூஸ் சேனல்லேருந்து இதை தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜ், ஸ்ருதி எல்லாருமே சொல்கிறாங்க. இதுக்கிடையில் என்னன்னாக்கா விஜயாவுக்கு வந்துட்டு ஐயோ நம்ம பிள்ளையோட மானம் போயிடுச்சே, நம்ம பிள்ளைய பற்றி எல்லோரும் இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா நினைக்கல விஜயா. அந்த அம்மாவுக்கு கவலை வந்து என்னன்னாக்கா ரோகிணியோட அப்பா மலேசியாவில் ஜெயிலில் இருக்கிறவருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சுன்னா அசிங்கமாக நினப்பாராம். இந்த பக்கம் ஸ்ருதியோட அப்பாவுக்கு தெரிஞ்சால் அசிங்கமாக நினப்பாராம். அவங்க ரெண்டு சம்மந்திங்களுக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா அசிங்கமாயிடுமா. இந்த மாதிரி ஒரு பெத்த தாயை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரு பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனா அந்த பிள்ளைக்கு அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் கொண்டு வர்றது, அந்த பிள்ளையோட பிரச்சனை அப்படி ஆயிடுச்சு அவனை எப்படி சரி செய்கிறது, இதை தான் யோசிக்குவாங்க பெத்த தாய். அதை விட்டுட்டு சம்மந்திங்களுக்கு தெரிஞ்சால் அசிங்கமாயிடும்னு நினைக்கிற ஒரே பெத்த தாய் நம்ம விஜயா தான். இப்போ வந்துட்டு அவங்க சும்மாவே நம்ம முத்துவை வந்து கேவலமாக பேசுவாங்க நம்ம விஜயா. இப்போ கேட்கவா வேணும்? உடனே வந்து ரோஹிணி ரோஹிணி அப்பா அம்மா அவங்க வந்துட்டு என்ன எந்த சாக்கில் மு முத்துவை வந்துட்டு எப்படி பேசலாம்னு தவிக்கிறவங்க அவங்க. அதுலேயும் இல்லாமல் இப்போ காரை வேறு இப்போ வந்துட்டு வாங்கி கொடுத்துட்டாரா வேறு ஆளுக்கு, அந்த கடுப்பை வச்சு அவங்க இதை மாதிரி முத்து சின்ன என் வீட்டுக்கார் மனோஜ் சின்ன சின்ன தப்பு செய்கிறப்பெல்லாம் அப்படி இப்படிம்பாரு. இப்போ இவர் பண்ண தப்பு என்ன என்ன அது அவர் தப்பு, குடிச்சிருக்காரு, வண்டி வந்துட்டு அவர் ஓட்டினார், ஓகே முடிஞ்சு போச்சு. இப்படிலாம் பார்த்தானாக்கா உலகத்தில் என்னென்னமோ. இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா ரோஹிணி அப்படியே அவங்க உடனே இதுதான் சாக்குன்னு அவங்க ரெண்டு பாயிண்டை எடுத்து விட்றாங்களா. இப்போ என்னான்னு கேட்டிங்கன்னா உடனே பேசிக்கிட்டே இருக்கும்போது மூளைக்கு ஆளாளுக்கு ஃபோன் வருது. ஒரு பக்கம் விஜயா பார்வதி ஃபோன் பண்ணுறாங்க விஜயாவுக்கு, ஒரு பக்கம் என்னன்னாக்கா ஸ்ருதிக்கு அவங்க அப்பா ஃபோன் பண்ணுறாரு, இந்த பக்கம் மனோஜிக்கு அவங்க சித்தி ஃபோன் பண்ணுறாங்க, ரவிக்கு அவங்க ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாகி போடுதான். அப்படியே முத்து இது மாதிரி குடிச்சிட்டு வீடியோ வந்தது அசிங்கமாகி எல்லாம் ஃபோன் பண்ணுறாங்களாம். எல்லாருக்கும் எல்லாம் பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் மீனா ஒரு பக்கமும் ஃபோன் பண்ணலை. முத்து கையிலேயே தான் ஃபோன் வச்சுருக்காரு, டச்சு ஃபோன் தான் வச்சுருக்காரு. அவர் இன்னும் ஆன் பண்ணி பார்க்கல ஃபோனை. அவர் ஃப்ரெண்டுங்க கூட இன்னும் யாரும் ஃபோன் பண்ணி சொல்லலை முத்துக்கிட்ட. அப்படி இருந்தானா தான் அவர் உஷாராக இருப்பார். இப்போ இதுக்கிடையில் என்னன்னு கேட்டாக்கா நம்ம ஸ்ருதியோட அப்பாவுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா முத்து வந்துட்டு என்னைக்கு கீழே உழுவுவார் அப்படின்னு சந்தோஷப்படுறவரில் ஒரு நாள் வந்துட்டு ச அவங்க அப்பாவை கேவலமாக பேசிட்டாருன்னு இவர் அடிச்சிட்டாரு பாருங்க ஸ்ருதியோட அப்பாவை. அன்னையிலேருந்து பிடிச்சிட்டாரு முத்துவை வந்து பழி வாங்குறதுக்கு. இப்போ முத்துவுக்கு இந்த வீடியோ வேறு கிடச்சிருச்சா அந்த அவருக்கு ஸ்ருதியோட அப்பாவுக்கு. உடனே நானாக்கா என்ன பண்ணுறாரு, அவங்க பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி நீ இன்றைக்கி வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு வை, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னோன்னா அவங்க கேட்குறாங்க என்னாச்சு அப்படின்ட்டு. இதை மாதிரி என்ன என்னை அடித்தானே எல்லாருக்கும் முன்னாடி முத்து, அவன் வந்து இன்றைக்கி ஊரே பேசுகிற அளவுக்கு அசிங்கப்பட்டு குடிச்சு அசிங்கப்பட்டு நிற்கிறான், அவனுக்கு வந்து அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நீ உடனே நல்லா ஸ்வீட்டெல்லாம் வச்சு சமைச்சி வை நான் வரேங்கிறாரு, உனக்கு அந்த வீடியோவை சென்ட் பண்ணியிருக்கேன் நீ பாரு அப்படிங்கிறாரு ஸ்ருதியோட அம்மாவுக்கு. அவங்களுக்கும் சந்தோஷம்ல. இப்போ அடுத்து என்னன்னா இதை வந்து இதோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமிஷனர் ஃப்ரெண்டு தானே நம்ம அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஸ்ருதியோட அப்பா என்ன பண்ணுறாரு, கமிஷனருக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இது மாதிரி பேசுகிறாரு.
பேசிட்டு இதை மாதிரி சொல்கிறாரு, இது மாதிரி ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு ஒரு வீடியோ, நீங்கள் பாருங்கள். அவர் வந்து குடிச்சிட்டு பார்லேருந்து குடிச்சிட்டு வண்டி காரு தள்ளாடிக்கிட்டே வண்டியை ஓட்டிக்கிட்டு போகிறான். இதனால் ஒரு ஆக்சிடெண்ட் இது மாதிரி நடக்கும், இதனால் ஆக்சிடெண்ட் இப்படி தான் குடிச்சிட்டு ஓட்டுறதுனால தான் ஆக்சிடெண்ட் நடக்குது, உங்கள் ரவுண்டிங்கில் உள்ள இடத்துல வந்து இப்படி நடக்குது உங்கள் ஏரியாவில், நீங்கள் பார்த்து இது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதியோட அப்பா சொல்லிட்டார். உடனே கமிஷனர் என்ன பண்ணுறாரு, அங்கே டிராஃபிக் போலீஸுக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி வந்துட்டு அந்த வண்டியை வந்துட்டு மடக்கி பிடிச்சிருக்கேன், லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணுங்கள், அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. உடனே வந்துட்டு அரெஸ்ட் பண்ண சொல்லலை, கேன்சல் மட்டும் பண்ண சொல்லிட்டாங்க லைசன்ஸை, வண்டியை வந்துட்டு கொண்டு போயிடுவான் கொண்டு போக சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இப்படி இருக்கா, நம்ம முத்து வந்து ச சவாரிக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. யாரையோ வந்துட்டு பிக்கப் பண்ண போயிட்டுருக்காரு. இப்போ வர வழியிலே போலீஸ் மடக்கிட்டாங்க. மடக்குனோடனே இறங்கு இறங்குன்னு சொல்லிவிட்டு முத்து வந்துட்டு பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. முத்து விடுங்க சார், எதுக்கு சார், நான் எல்லாம் நான் பேப்பர்ஸ் எல்லாம் நான் கரெக்டாக தான் வச்சுருக்கேன், லைசன்ஸு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எதுக்கு சார் வந்துட்டு என்ன வந்துட்டு இப்படி பிடிச்சி இழுத்துட்டு வரீங்கன்னொன்னே, நீ வண்டி இதில் பேப்பரெல்லாம் கரெக்டாக தான் வச்சுருக்க, நீ சரியில்லையே அப்படிங்கிறாரு. நான் சரியில்லையான்னா, ஆமாம் குடிச்சிட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்க பட்ட பகல்லேன்னொன்னே, நானா குடிக்கவே இல்லையே அப்படிங்க. நீங்கள் வேணால் அந்த மிஷின் வச்சுருப்பீங்களா, அதை வச்சு ஊதி பாருங்கன்னா, நான் என்னத்துக்கு ஊதி பார்க்கணும், உலகமே உன்னை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னா, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாரு. அவருக்கு ஒன்றுமே புரியல. கமிஷனர் வந்து உன்னோட லைசன்ஸை கேன்சல் பண்ண சொல்லிட்டாரு, இனிமேல் நீ வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொன்னோன்னே முத்துக்கு பேர் அதிர்ச்சியாக இருக்குது. முத்து சொல்கிறாரு, என் பொண்டாட்டி எனக்கு கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கி கொடுத்த காரு சார், என்ன சார் ஆச்சு, என்ன சார் எனக்கு ஒன்றுமே புரியல சார். ஆமாம் நல்ல நிதானத்தில் இருந்தால் தானே உனக்கு புரியும் அப்படின்னா, நான் குடிக்கவே இல்லை சார், நான் குடிக்கவே இல்லைங்கிறாரு. கேட்கவே இல்லை. நீ பாரில் குடிக்காமல் பாரில் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, பார்லையா நான் சவாரி ஏற்றிட்டு போனால் அங்கே கொண்டே விட்டுரு வந்தேன். ஏ எவ்வளோ எப்படிலாம் காது குத்துற பாரு அப்படின்னு. ஒரு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா உண்மையிலே வந்துட்டு அந்த ஒரு மிஷின் வச்சுருப்பாங்கள்ல, அது பேர் என்னன்னு எனக்கு தெரில, குடிச்சா குடிச்சிருக்காங்களா என்னான்னு செக் பண்ணுற ஒரு இது, அதை வச்சு செக் பண்ண வேண்டியதானே, அதையும் வச்சு செக் பண்ணல. அதை வச்சு நீ வந்துட்டு நியாயமாக இது ஆக்ஷன் எடுக்கிறேன்னா அதை வச்சு செக் பண்ணணும். அதை செக் பண்ணாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து எப்படி அவர் தான் அவரை குடிக்கலைங்கிறது நல்லாவே தெரியுது, பார்க்கும்போதே நமக்கு தெரியுது குடிக்கலைங்கிறது. குடித்தவங்க எப்படி பேசுவாங்க, குடிக்காதவங்க எப்படி பேசுவாங்கன்னு போலீஸுக்கு தெரியாதா? அதை வச்சு செக் பண்ண வேண்டியதானே. அவர் அத்தனை வாட்டி சொல்கிறாருல, அதை செக் பண்ண மாட்றாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, லைசன்ஸை கூட எடுனோன்னா எடுத்து கொடுக்குறாரு பாருங்க, அவர் உடனே பாக்கெட்டுக்குள்ளே வச்சுக்கிறாரு போலீஸ். அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா காரை வந்துட்டு ஸ்டேஷனுக்கு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு போலீஸை விட்டு ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பாவம் இவர் பின்னாடியே வந்துட்டு என்ன சார் என்ன சார்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் வந்துட்டு சார் நான் குடிக்கவே இல்லை சார், நான் குடிக்கவே இல்லை சார் அப்படின்னு கெஞ்சுறாரு. கையை பிடிச்சி கெஞ்சுறாரு. என்ன ரவுடித்தனம் பண்ணுறியா, அடிக்க வரியாங்கிறாரு. அதுக்கிட்டேயும் அவர் டக்குன்னு வந்துட்டு உங்ககிட்ட இங்கே எதுவும் பேச்சு கிடையாது, நீ போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு இவங்க வண்டியை கொண்டு போயிட்டாங்க காரை. லைசன்ஸை பிடுங்கிக்கிட்டு இவங்க போயிட்டாங்க. டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸர் போயிட்டார். முத்துவுக்கு ஒன்றுமே புரியல.
இப்போ வந்து வீட்டுக்கு நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. இன்றைக்கி இதோட முடிச்சிட்டாங்க. முத்து அப்படியே காரு கொண்டு போனோடனே அதிர்ச்சியில் நிற்கிறாரு. இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. இப்போ என்னென்னா வீட்டுக்கு வந்த வீட்டு முத்து வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்தோடனே ஆல்ரெடி சும்மாவே முத்துவை பற்றி எல்லாம் பேசுவாங்க. அங்கே மீனாவும் இருக்காங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, மீனா வந்து ஒரு நல்ல பொண்டாட்டி இல்லையாம், முத்துவை திருத்தலையாம். முத்து வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல பொண்டாட்டியாக இருந்தால் முத்துவை வந்து திருத்துவாளா திருத்த மாட்டாளா? குடிகாரனை வந்துட்டு இன்னும் திருத்தலை அவ. அவள் தான் முத்து இப்படி கிளம்பி போனோன்னா அவள் கிளம்பி இப்படி போயிடுறாளே அப்படின்னாக்கா எவ்வளோ திமிரா பேசுகிறாங்க பாருங்கள். அவர் முத்து கிளம்பி போனோன்னே இப்படி சும்மா எங்கே ஊர் சுத்தவா போகிறாங்க? வீட்டு வேலை மொத்தத்தையும் முடித்து வச்சுட்டு வந்துட்டு பூ விற்கிறதுக்கு போகிறாங்க. தெரிஞ்ச கதை தானே இது. அது அது எப்படி வந்துட்டு டக்குன்னு வார்த்தை விட்றாங்க. முத்து இப்படி போனதுக்கப்புறம் அவள் போயிடுறா, இவன் நல்ல பொண்டாட்டியாவ, இவ்வளோ காலம் ஆகுது கல்யாணம் ஆகி இது இவ்வளோ நாள் ஆகுது, அவனை திருத்தலை, இன்னும் குடிச்சு குட்டிச்சோறு ஆகிறான் அவன், இப்போ உலகமே பார்த்து சிரிக்கிற அளவு ஆக்கிட்டாவ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ வந்து நாளைக்குன்னு போட்டு காட்டுறதுல என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை வந்துட்டு கேட்குறாரு முத்துவை, இவ்வளோ நாள் வரைக்கும் நீ நேர்மையானவன், நீ பொய் பேச மாட்ட, நியாயத்தை எதிர்த்து கேட்ப, ஆனால் குடிப்ப, இதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி குடிச்சிட்டு இன்றைக்கி வண்டி ஓட்டி ஊரே உன்னை பற்றி பேசுகிற அளவுக்கு அசிங்கத்தனம் பண்ணிட்ட, என் மானத்தையே வாங்கிட்ட, என் மரியா என்னை எப்போ பார்த்தாலும் என்னை மரியாதைக்கு கே இதாகிற அளவுக்கு நான் நடந்துக்க மாட்டேன்னு சொல்லுவீல்ல, இப்போ என்னை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கீல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைப்பா நான் குடிக்கவே இல்லைப்பான்னு மனோஜ் உடனே ஏதோ ஏற்றி விட்றாரு. ஆமாம் குடிக்காமையாப்பா இந்த வீடியோ வந்துச்சு அப்படின்னு ஏற்றி விட்றாரு பாருங்க. ஏய் உனக்கு தெரியுமா நான் குடிக்கவே இல்லைன்னு கையை வாங்க போகிறாரு பாருங்க. அதுக்கட்டி அண்ணாமலை என்னன்னா, முத்துவை வந்து நீ குடித்ததும் இல்லாமல் ரவுடித்தனம் பண்ணுறியான்னு சொல்லிட்டு ஓங்கி அறைய போகிறாரு. அரைஞ்சிட்டாரா என்னங்கிறது தெரில, அறைய போகிறாரு முத்துவை. இதோட முடிச்சிருக்காங்க சிறகடிக்க ஆசையில். இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் வந்துட்டு ஒரு வீடியோ வருதுன்னா அதை வந்துட்டு உண்மை அதில் இருக்குது, அதில் பாதி உண்மை இருக்கும், பாதி பொய் இருக்கும். மொத்தமாக எல்லாத்தையும் நம்ம உண்மையாக நம்பிட முடியாது. அப்படி பார்த்தாக்கா உலகத்தில் மொத்த பேரும் எவ்வளோ பேர் ஒரு பகல்லையே குடிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் செய்யாத தப்புக்கு முத்து இன்றைக்கி தண்டனை வாங்கியிருக்காரு. அதை எப்படி ப்ரூவ் பண்ண போகிறாருங்கிறது தெரில. ஆனால் அந்த சிட்டி சிட்டி வந்து தெரிஞ்சு முத்துக்கு மட்டும் இப்போ சிட்டி தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிச்சின்னு வைங்க, சிட்டியோட பாடு ரொம்ப திண்டாட்டம் தான். ஆனால் வந்து எனக்கு கோவம் வந்ததே மீனாவோட தம்பி மேலே தான். துமுறுத்தன பேச்சு என்னன்னு கேட்குறான். ஒரு பெத்த தாயி பூ கட்டி உடம்பு முடியாதோட வியாபாரம் பண்ணுறாங்க. வயசுக்கு வந்த பொண்ணு, அந்த பொண்ணு பாவம் காலேஜ் போயிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு மாலை கட்டி கொடுக்குது. இந்த பக்கம் என்னன்னாக்கா பாவம் அவங்க சும்மா இருந்தாலும் இருந்திருப்பாங்க. அந்த மீனா பிடிச்சி இந்த அண்ணாமலை வந்து அவங்க அப்பா செத்ததும் போதும் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொண்டாந்து சம்பளம் இல்லாத வேலைக்காரியாட்டம் அவங்க வேலை பார்த்துட்டு கிடக்குறாங்க மீனா. இவ்வளவு இந்த மூணு பொம்பளைங்க அப்படி கஷ்டப்படுறாங்க. இந்த தண்ட கர்மாந்திரம் அந்த வீணா போன அந்த சத்யா இருக்கார மீனாவோட தம்பி, என்னத்துக்கு தான் நீ வீட்டில் இருக்க? ஒன்று உனக்கு படிப்புக்குள்ள விருப்பம் இல்லைன்னா படிப்பை நி நிறுத்திட்டு நீ வேறு ஏதாவது வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை பார்க்கணும். நீ சேர்ந்தா நான் போய் கெட்டவனோட தான் சேருவேன், உருப்படாமல் சுற்றிவிட்டு தான் நான் சம்பாதிப்பேன்னு சொல்லிவிட்டு அந்த சிட்டியோட சேர்ந்துக்கிட்டு பிக் வந்து செயினை அறுக்கிறது, தப்பு தப்பாக பணத்தை சம்பாரித்து வட்டிக்கு விட்றது, இந்த வேலையை பார்த்துக்கிட்டு சுற்றிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்க. இவன் இதில் என்னன்னாக்கா அந்த மீனாவோட புருஷனை வந்து முத்துவை எப்போ பார்த்தாலும் தப்பாக பேசுகிறது தான் அவருக்கு வேலை. அன்றைக்கி அவர் வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கு அவரோட பைக்கை திருடுனது தானே இன்றைக்கி குடும்பமே இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிது. திருட்டு புத்தி இன்னும் அந்த அவருக்கு போகலை. இதில் வேற ஓ ஃபோனை ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு முத்துவை பற்றி அந்த நியூஸ் வந்தோடனே உடனே கமெண்ட்ஸ் படிக்கிறாராம். கூட பிறந்த அக்கா தானே, கூட பிறந்த அக்காவோட புருஷன் தானே, நாளைக்கு எல்லா காலத்துலேயும் வந்து சிட்டி வந்து கூட நிற்க போகிறாரா? அன்றைக்கி வந்துட்டு உனக்கு வந்து டூர் போகணுன்னு எதுக்கோ காசு கேட்ட உடனே தூக்கி உடனே இந்தான்னு தூக்கி பாக்கெட்டில் உள்ளதை கொடுத்தாருல அவர். உனக்கு நல்லத்துக்கு தானே உன்னை அடித்தார் அவர், கெட்டவன் கூட சேராத நல்ல வழி போன்னு சொல்லி. அது புரியல. இன்றைக்கி என்னன்னாக்கா கூட பிறந்த அக்கா புருஷனையும் நீ கேவலமாக இன்னொருத்தவங்க கூட சேர்ந்துக்கிட்டு கேவலமாக பேசிக்கிட்டு நக்கல் பண்ணி ஏன் ஐயோ குடிகாரனுக்கு போய் கட்டி கொடுத்துருக்கியேன்னு சொல்லி அவங்க அம்மாகிட்ட கேட்குறாரு. ஏன் நீ நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து கட்டி வைக்க வேண்டியதானே, உன்னை யார் வேணான்னு சொல்கிறாங்க, நல்ல மாப்பிள்ளையாக நீ பார்த்துருக்க வேண்டியதானே, உங்கள் உங்கள் அப்பா செத்து போனாருன்னு அதுக்கு பதிலுக்கு பரிகாரம் தேடணுன்னே அண்ணாமலை வந்து பொண்ணு கேட்டார்ல. நீ ஒரு நல்ல தம்பியாக இருந்தால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, கல்யாணம் நின்று போணுச்சுல, அவர் யார் என்னன்னே தெரில, அவர் படிக்காதவருக்கெல்லாம் எங்கள் அக்கா எங்கள் அக்காவெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வர வேண்டியதானே. அன்றைக்கி மட்டும் எதுக்கு வாயை மூடிட்டு நின்னார்? எனக்கு செம கோவம் இன்றைக்கி மீனாவோட தம்பி மேலே செம கோவம். இந்த பக்கம் என்னென்னா அண்ணாமலை அண்ணாமலை வந்து புரிஞ்சிக்காமையே கையை ஓங்கிட்டு அடிக்க போகிறாரு. குடிச்சிருக்கவங்க குடிக்காதவங்க கண்டுபிடிச்சிடலாமே ஈஸியாக. அது எப்படி அப்படியே போதை போட்டிருந்தா கூட அவருக்கு உடனே அப்படி நிதானத்துக்கு வருவார், தெளிஞ்சிருக்கும் அவருக்கு. அப்போ தான் அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு, அப்போ தான் அந்த வீடியோ போயிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவருக்கு போதை தெளிஞ்சிருமா? ஒருத்தர் குடிச்சிருந்தார், ஃபுல் குடியாக குடிச்சிருக்காரு, தள்ளாடுற அளவுக்கு குடிச்சிருக்கவருக்கு அட்லீஸ்ட் போதை தெளிய எவ்வளோ நேரம் ஆகுங்க? நமக்கு தெரியாது, குடிச்சிருந்தா தான் நமக்கு அது தெரியும். கொஞ்ச நேரம் படுத்தவங்க தூங்கி எந்திரிச்சாதான் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்குனாலும் தெளிவாங்க அவங்க. அவர் அப்போ தான் வண்டி ஓட்டிக்கிட்டு வராரு, உடனே எப்படி போதை தெளிஞ்சிருக்கும்? இது எப்படி கண்டுபிடிப்பாங்கங்கிறது தெரிலையே, பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்துட்டு அந்த பாரில் ஏதாவது கேமரா ஏதாவது இருந்து அது மூலியமாக ஏதாவது கண்டுபிடிக்கிறாரா, முத் இல்லை மீனா தான் கண்டுபிடிக்க போகிறாங்களா என்னங்கிறது தெரில. ஆனால் ரவி வந்துட்டு ஓரளவுக்கு சொல்கிறாரு. ரவி சொல்கிறாரு, முத்து அது மாதிரி குடிச்சிட்டு சவாரியெல்லாம் ஓட்ட மாட்டானே அப்படின்னு சொல்லி ரவி தான் சொல்கிறாரு. மீனானாதும் அவங்க புருஷனை நம்புகிறாங்களா இல்லை மீனாவும் ஏதாவது கோவமாக திட்ட போகிறாங்களா என்னங்கிறது தெரில. யாராவது ஒருத்தங்க நம்பினா தானே தேவலாம். அதுக்கட்டியும் வந்துட்டு நம்ம ஸ்ருதியோட அப்பா பிளான் போடுறாரு பாருங்க. இதோட வந்து முத்துவோட விஷயம் முடிஞ்சிருமா. முத்து வந்து லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவாங்களாம், வண்டி ஓட்ட முடியாதான். அதுக்கப்புறம் வண்டி ஓட்ட முடியலையேன்னு அந்த கவலையில் வந்து லைசன்ஸு கேன்சல் ஆகிட்டேன்னு அந்த கவலையில் குடிப்பாராம். குடித்த உடனே வந்து மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்களாம். மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவாராம், போய் அவங்க மரும பிள்ளையையும் ஸ்ருதியையும் போயிட்டு குடிகாரவங்க வீட்டில் வந்து என் பொண்ணை விட மாட்டேன்னு சொல்லி வீட்டோட மாப்பிள்ளையாக ரவியை கூப்பிட்டு வந்துடுவாராம். இதோட அவங்க சந்தோஷமாயிடுவாங்களாம். எவ்வளோ பிளானை பாருங்கள்.
ஒரு செகண்டில் எவ்வளோ பிளான் போடுறாரு பாருங்க அந்த மனுஷன். உனக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக கூட்டு வரணுன்னா நீ போய் ரவி வந்தாருன்னா கூட்டு கொண்டாந்து வச்சுக்க, அதுக்கு எதுக்கு முத்துவை பழி வாங்க நிற்கிற? இதோட இருக்குது, பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ முத்து இன்றைக்கி பண்ணது வந்து நேத்தி பண்ணதுனாலும் தப்பு. காரை வந்துட்டு யா அவங்க அண்ணனுக்கு வாங்கி கொடுக்காம யாருக்கோ வாங்கி கொடுத்தா அதனாலும் தப்புங்களாம். இன்றைக்கி பாவம் தப்பே பண்ணாமல் மனுஷன் தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. பார்க்கலாம் என்ன தான் நடக்க போகுதுங்கிறது. இந்த நாடகத்தை பற்றி உங்களோட கருத்தையும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.